oorseithi.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. வந்தேபாரத் மெட்ரோ ரயில் சென்னையில் இருந்து ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ரோட் சந்திப்பு ரயில் நிலையம் வரை சோதனை ஓட்டம். வந்தேபாரத் மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் சென்னை கடற்கரையிலிருந்து காட்பாடி வரை இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்திருந்தது. தெற்கு ரயில்வேயின் அறிவிப்பில் வில்லிவாக்கத்தில் காலை எட்டு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு சென்னை கடற்கரைக்கு காலை ஒன்பது மணிக்கு சென்று சேரும். அங்கு அரை மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டு காலை ஒன்பது முப்பது மணிக்கு புறப்பட்டு வில்லிவாக்கத்துக்கு காலை பத்து பதினைந்து மணிக்கு வந்து சேரும். அங்கிருந்து பத்து பதினைந்து மணிக்கு புறப்பட்டு அரக்கோணத்திற்கு பதினொன்று ஐந்து மணிக்கு, காட்பாடிக்கு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். காட்பாடியிலிருந்து பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு சென்னை கடற்கரைக்கு மதியம் இரண்டு மணிக்கு சென்று சேரும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. வந்தேபாரத் மெட்ரோ ரயிலில் மொத்தம் பனிரெண்டு பெட்டிகள் இணைக்கப்பட்டு இருக்கும். அனைத்தும் ஏசி மயமாக்கப்பட்ட பெட்டிகள். விரைவு ரயில் பாதைகள் சோதனை ஓட்டம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. தெற்கு ரயில்வே அறிவித்தது போன்று அரக்கோணத்தில் காலை பதினொன்று பத்து மணிக்கு கடந்து சென்றது. இந்நிலையில் இந்த ரயிலை பார்ப்பதற்காகவும் அதில் ஏறி பெட்டிகள் வடிவமைப்பு எப்படி இருக்கிறது மற்றும் இருக்கைகள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்காக அரக்கோணம் சுற்றும் சோளிங்கர் ரயில் நிலையங்களில் பயணிகள் ஆவலுடன் காத்திருந்தனர். ஆனால் ரயில் நிற்காமல் சென்றதால் பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். இந்த ரயில் வாலாஜா ரோட் சந்திப்பு ரயில் நிலையத்திற்கு பகல் பனிரெண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு வந்தடைந்தது. நேரம் பற்றாக்குறை காரணமாக காட்பாடி செல்வதாக இருந்த ரயில் வாலாஜா ரோட் சந்திப்பிலிருந்து மீண்டும் சென்னைக்கு திருப்பிவிடப்பட்டது. இது குறித்து வாலாஜா ஸ்டேஷன் ரயில்வே மாஸ்டரிடம் கேட்டதற்கு அரக்கோணத்திலிருந்து வாலாஜா வரை வந்தேபாரத் மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் என்பதால் மெதுவாக வந்தது. இந்த ரயில் மதியம் இரண்டு மணிக்குள் சென்னை கடற்கரைக்கு செல்ல வேண்டும் என்பதால் வாலாஜா ரோட் சந்திப்பில் இருந்து மீண்டும் சென்னைக்கு இயக்கப்படுகிறது என்றார். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.